பாத்தியா? சும்மா கிடையாது. மிரளுது பாரு, சிவகங்கை மாவட்டமே அதிருது பார், அதிருது. பொன்னா பொருளோ போற்றவை அதுக்கு போக்கில வந்தா அமர்நமரு ஒருவன் ஒருவன் முதலாளி உலகில். இவன் காலி பயலா இருப்பேன் போலடா. நான் உதட்ட காக்கிறேன், கப்பலிங்க நக்கிறியாடா என்னடா?
கப்பலிங்க நக்கிறதுக்கு எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கேன்னா
ப்ரோ உங்களை ஏற்கனவே பார்த்துருக்கேன், டீ வைக்கிறவங்கள. டேய் டீ அவன் இந்த சுகர் வந்த ஆளுக்கு சால்ட்டு போட்டு கொடுக்குறதுக்காக எங்கே வச்சிருக்கேன் பாரு கப்பை. அதில் நீர் வடிஞ்சு குடிக்கிற ஆள் தலை வெட்டிட்டு உதவி வாடா. என்னடா பண்ற?
வேற இடத்துல கப்பு வைக்கிறதுக்கு இடம் இல்லை ப்ரோ.
அந்த புள்ள நண்டு பொந்துக்குள்ள வை.
நண்டு பந்து புது பந்தா பழைய பந்தா? புது பந்துனா லவகனு கையை விடலாம், பழைய பந்துனா வெறும் ஓட்டுருக்கோம்.
இது யார் அது? இது இது யார் இடையில?
இதே என் வீட்டில் வளர்க்குற சிப்பிப்பாறை நாய்.
ஆமா,
சிப்பிப்பாறை நாய் வெள்ளலி அப்படி கடிக்கும்.
ஆ ஆ கையில என்னமோ.
ஏய் வெள்ளலி கடிக்கும், உன்கிட்ட முள்ளலியும் கடிக்கும்.
ஏய் ஏய் அது என்ன கையில?
கையாடு முதல்ல. என்ன ஒண்ணு போல பழக்க வழக்கமே எனக்கு பிடிக்கல.
ஏ என்னாச்சு
என்ன தினமும் திப்பி பாரு நாயி நாயி நாயின்னு சொல்ற, ஒரு நாள் கூட நக்க விட மாட்டேன். ஒரு நாள் ஒத்த நாள் ஒத்த நாள்
மேடம்? ஏ கண்டாளி மனை எரசடிக்காம பேசுறா.
ஒத்த நாள்
எரசடிக்கிறா மயிறு மேனே பேசுற கட்டிட்டியா வச்சு வருதாடா
ஏங்க
கட்டி கட்டியா அது ஸ்டாக் ஆயிடுச்சு, அப்படிதான் வரும்.
மேடம்.
உங்களை விட அவர் ரொம்ப ஆவேசமா இருக்காருங்க.
ஆமா முண்டை மாத்திரை ஓடாம வந்துட்டேன்.
மேடம் மேடம்னு கையை பிடிக்காதயா, என்னைய பண்ற கையை பிடிச்சுக்கிட்டு?
ஏ நீ ஏய் மயிர் மலை வாடிங்க வா.
யோ இந்த பாடி போடிட்டு இருக்க.
ஏ அப்புறம் எதுக்கு இந்த புருஷன் கூட நக்கறதுக்கு நாடத்துக்கு வர்ற? ஏய் அவளை உரிய விட்டுற, அவளை இது பண்றா.
யாரு யாரு புருஷன்?
கபுடா கபுடா.
கண்டாரி கண்டாரிலி ஒரு பொம்பளைட்ட முடியல. ஏலா கண்டாரிலி பொம்பளைட்ட முடியல, என்னத்த வந்து விழுந்து கடிக்க வர்ற?
ஏங்க ஏங்க இது
அங்க போய் கடிடா. நான் யார் தொக்க ஆண்டி தொக்குன்னு ஏன்ட்ட தான் வர்ற. அங்க போய் ஒண்ணும் பண்ண முடியல.
யோ என்னகிட்ட பேசியா, என்னகிட்ட பேச அவரை விட்டு நக்க விடுற.
அதே நல்ல ஆம்பளை அங்க போய் பண்ணலாம். என்கிட்ட உள்ள வர்றாளா கைய கைய ஓம்பிக்கிட்டு
இது என்னடா ஆபரேஷன் பண்ணே
இது என்னங்க இது இடையில தொங்குது?
ஏ
உங்களுக்கு தொங்கு காணா, அவருக்கு தொங்குது.
அவ லேசா பிதுக்கி பாரு. இவன் காளி முட்டையாத்தியா இருப்பா அவளடா. உனக்கு எச்சி வடிதாக்கு
இல்லைங்க, எதுக்கு தொங்குறது கண்ணுக்கு தெரியுதேன்னு சொன்னேன்.
எச்சி வடிதான்.
என்ன அது?
தொங்குறது வேணுமா?
யோ தொங்குறது எனக்கு வேண்டாங்க, இல்ல அவருக்கு தொங்குனே.
ஏன் தொங்குறது வேணாம்னு தான் சொல்லுவேன். கள்ளி என்னைக்கு தொங்குறத வேணாம்னு சொல்லுவேன்.
எங்கடா அவங்க?
ஆஹா,
தொங்குறது வேணாம்னா வீங்கி போயிருவேன். அப்புறம் ஆ ஆ ஜட்டியே வரும்
அது சரி. என்னங்க அது பின்னாடி? பின்னாடி என்ன சட்டியா வரமா? என்ன
ப்ரோ சட்டியா வரமா
ஆம்பளைக்கு இல்லை.
பொம்பளை? எங்க பொம்பளைக்கு மட்டும்தான் வைப்பீங்களா? என்ன சட்டி வச்சிருக்கீங்க?
ஆ உங்களுக்கு உங்களுக்கு என்ன சைஸு?
உங்க சட்டி பேர் என்ன?
உங்களுக்கு?
என்ன சைஸுன்னு
ஏங்க
இங்கே
இங்கே
பப்புனாகு பேச வேற வெவ்வேறு ரொம்ப இது பண்றான்.
ஜாலியாக தான் இருப்பார். அது
ஹலோ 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 பப்புனாக நடத்தி கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் வீரவண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் அன்றைய காலத்தில் நகைச்சுவை அப்படின்னா மருதங்குடி எங்கள் பெரியப்பா அழகுதான் கம்பள பட்டாளத்துக்கு பெரியவங்களுக்கு தெரியும். அவருடைய தவ புதல்வன் எங்கள் அன்பு அண்ணன் மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு மெய்யானபுரம் ரோஸ் நகர் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை ஓத்தி பேசா இருக்குடா. அவன் தூங்கிட்டான்டா.
இங்கே டான்சராக நடிக்கும் எனது அருமை சகோதரி கௌதமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
நன்றி சொல்லுங்க மிஸ்டர் கம்மாக்கண்டை. நன்றி சொல்லுங்க மேடம்.
யோ, அது எனக்கு சொல்ல தெரியாதா?
அப்படி எழுத்து பேசுறியா? அப்போ ஜோடியை முடிச்சிடுவேன்.
ஆமா, சோ போயா. உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கேன் தெரியுமா?
அப்படி நிறைய பேரை.
சும்மா அரட்டாம. அந்த அரட்டல் உருட்டல் பயந்தா அரட்டல் உருட்டல் பயந்தா மன்னார் உள்ள இங்க வந்திருக்க மாட்டேன்.
ஏன் மாமி? சரி சரி ஆமாம் நேரம் தொண்டி
போயா, உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கேன் தெரியுமா?
எத்தனை பேரு?
பொன்னாடை போற்றிய கிராமத்தார்களுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம்.
ஆனா தெரியுது நீ எத்தனை பேரை பார்த்துருக்கேன்டி.
என்ன தெரியுது? தெரியுதுல்ல?
ஆ ஒவ்வொரு ஆளும் அந்த தொங்க தொங்க போட்டிருக்கையில அந்த
என்ன டைமிங்
என்ன நன்றி சொல்ல? என்னடா அரை போய் மோரத்தை போட்டு விட்டாங்க பெரிய நன்றி சொல்ல. பாடா எல்லா ஊர்லயும் மாதிரி அவங்களும் ஐம்பது ரூபாய்க்கு துண்டத்தை போட்டிருக்காங்க. பெரிய நன்றி சொல்லு நன்றி சொல்லு பெரிய அரை போய் மோரம் போட்ட மாதிரி நன்றி சொல்லு நன்றி.
அப்படி இருந்தாலும் மெய்யான ஒரு கிராமத்தார் என்ன வேணா செய்வாங்கடா.
எங்க செய்ய செய்ய சொல்லு பாப்பா.
சொல்லுனே.
ஒரு அரை போய் மோரம் போட சொல்லு.
ஏய் நீ வெண்ண நீ வீட்டுக்கு போடா மயிர்மா போடா.
ஆற வந்த மேல நீ போடா.
சொல்றா.
என்ன கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவங்க அடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பிகள் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் காடமங்கலம் முருகன் அவர்கள் நன்றி நன்றி வணக்கம்.
உம்
என்ன ஊம் போடுறவன்?
காடமங்கலம் முருகன் மண்டின்று என்னடா அவன் மூஞ்சிய பாருங்கய்யா. கழுத்திருப்பேன் கோழியை சீக்கு வந்து குண்டியில் அப்படித்தான் ஓடக்கரை மண்ணெடுத்து ஒவ்வொருவன் செஞ்சு வச்சேன்.
ஓடக்கார மண்ணெடுத்து ஒவ்வொருவன் செஞ்சு வச்சே.
ஏ ஓடக்கரை ஏ மண்ணெடுத்து ஏ ஒவ்வொருவன் செஞ்சு வச்சேன்.
ஒரே எத்துதான் விழுக்கு அந்துவோம்.
ஏங்க ஏங்க உங்களை விட அவர் நல்லா செய்யறாருங்க.
ஏ
இல்ல வேணாம், இரநூறுவா கம்மியாண்டுவேன்.
அண்ணே சும்மா பண்ணு, நான் ஒன்றும் சொல்ல, ஏன்னா புது ஏன்னா கொஞ்சம் இல்லைடா புது பிள்ளையா இருக்கா, கட்டி பிடிச்சா அப்படி நிற்கிறாடா.
ஆ சும்மா பன்னெண்டு ரூபா அப்புறமாலும் இரநூறு. ஆ ஆ ஆ ஆ அப்போ அது நம்மளுக்கு பிடிக்காது. கட்டி பிடிச்சா மாடு விளையாடணும்டா, குத்தணும். அப்படி மாடு
தந்தானத்தா தந்தனத்தானா, ஏ தந்தானத்தா தந்தனத்தானா, நபா பழம் புடுங்கி தந்து நைஸ் பண்ண பார்த்தேன் பார்த்தேன், அவ கொய்யா பழம் வேணுமுன் கொனட்டிக்கிட்டு போனா அக்கம் பத்தாம் பார்த்து விட்டு வெக்கம்னு சொன்ன. ஏ தந்தானத்தா தந்தனதானா.
தந்தனத்தானா தந்தானத்தா தந்தன
ஏன்னா மருதமணின்னு ஒரு யோக்கியம் பேசினேன், அவனை தேடிக்கிட்டு இருக்கேன், லைட் அடிச்சுன்னு தெரியல. ஏ தந்தானத்தா தந்தானத்தானா, ஏதாவது செய்ய வரியா? குறுக்க குறுக்க செவரு வச்சது மாதிரி தர்த்தினி முடிச்சவையா போடா. அவ மூஞ்சிய பாருவேன்.
நல்லா இருக்குங்க.
அதே நீ உதுத்த முடியாதான் இருப்பவளே, நீ
யோ நல்லா இருக்குங்க சொல்றது தப்பாயா?
கெட்ட ரோக்கர் அவன். பாத்தியா அங்கே ஓய் மோப்பம் முடிச்சிட்டு வர்றானே, எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
ஓ மொங்க வட்டத்தேன். தந்தானத்தா தந்தானா தானா.
ஏ தந்தானத்தா தந்தனத்தானா
வா வாய் பேசினேன், பாவாடை இழுச்சு வைய முண்டமா ஆடுங்க. வா வா. ஏய் என்னைய போடா வாடா எத்தனை கேட்ட. ஏய் ஏய் அவளை கம்பியை காய வச்ச அவளை இதில் சொல்றா.
போடா வாடாண்டா கூப்பிட்டா, போடா வாடாண்டா. ஏய் அவனை பார்த்து போடா வாடாண்டா கூப்பிட்டா.
என்னையா? அத்தா
ஆ
அதான்டா எங்க அண்ணன், எங்க அண்ணன் இடத்துல விட்டு கொடுக்க மாட்டான்டா.
அத்தா ஆமா.
அண்ணாத்தா உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன் அண்ணே?
கோத்தா.
ரொம்ப அழகாக தம்பி.
இடத்துல
விட்டு தர மாட்டேன், விட்டு தர மாட்டேன்டா, விட்டு தர மாட்டேன்.
இடத்துல இடத்துல இதுக்கு இரநூத்தம்பது ரூபா சம்பளத்தை பிடிச்சிக்கிறேன். நங்கு நங்குன்னு மூணு குத்து. அது
இல்ல அவனை பார்த்து போட வாடான் இருக்கான்.
அத்தா உங்க உங்களை அத்தான்னு சொல்றேன்ல, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்கல,
அத்தா அத்தாண்டு வா வேணாம். இல்ல அவனை பார்த்து போட வாடான்றியா? அவன் நாலு நாள் அவன் காய்ச்சல்ல இருக்கான், அவனை போய் போட வாடான் இருக்கான்.
இங்க வாங்க. அந்த அழகா சொன்னேன், உங்களையா சொன்னேன். நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா?
ஐயோ
உங்களை பார்த்தா எப்படி இருக்கீங்க தெரியுமா? அப்படியே விஜய் மாதிரி இருக்கீங்க. ஆமா.
ஐயோ நெஞ்ச மட்டும் தடவுறியே
நேரம் உனக்கு நீர் காசி வேறுபட்டிருக்குமே.
தம்பி தம்பி தம்பி, நெஞ்ச மட்டும் தடவுது.
வா
என்னடா பா பாவல நான் பாட்டு பாவல நான் பார்த்தேன் தம்பி பாண்டாண்டா பாட்டு எடுப்பேன். பஞ்சவர்ண பச்சை கிளி பத்து கிளி
என்னையா உனக்கு வந்து அவர் செஞ்சுட்டு போயிருவார்.
பஞ்சவண்ண பஞ்சங்கிளி மாபனுக்கு புஜகிளி.
அப்படிதான் நான் சொன்னேன்.
ஏ பஞ்சவர்ண ஏ பச்சை கிளி ஏ மாமனுக்கு புடிச்ச கிளி.
பச்சை கிளி.
மருதமணிக்கு சம்பளத்தில் முந்நூறுவா பொடி.
யார்கிட்ட சொல்ற?
இப்போ போய் நான் எதுக்கு இன்னைக்கு விட்டு கொடுக்குறேன்? இந்த பிள்ளைய வச்சு டோட்டல் சம்பளத்தை முடிச்சிருவேன் அவனைய.
எல்லாரும் அப்படியே கீழே அங்கிட்டு போய்
என்ன இங்கே போவீங்க?
எனக்கு அது அக்கா தங்கச்சி, பெரிய பாப்பாங்க.
தம்பி, நீ அக்கா காட்டு நல்லா செய்யற.
நீ பெரிய பாப்பாங்க.
அந்த சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சொன்னா மூணு ஏறுது கிக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு அட கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
நல்ல கட்ட
நல்ல கட்டு நாட்டு கட்டு
பாரு பிள்ளை அரண்டு வச்சே.
நல்ல கட்டு நாட்டு கட்டு.
அதுலயும் முந்நூறு பிடிப்பானே.
இன்னைக்கு சம்பளமே கிடையாது. ஏன்னா இப்போ குத்துனது பட்டாக்ஸ் குத்துது.
அப்படியா?
ஹேய்
A B C D E F.
ஏய்
பாட்டு தாண்டா தெரியாத அந்த பாட்டெலாம். என்னடா நீ லூசுன்னு நினச்சியா? எங்கே வேணாலும் எம்கேஆர் சமாளிச்சிருவேன். ஏய் அஸ்தரிக்கா கிஸ்வரிக்கா எங்கடா தொலைச்ச?
ஓகா ஓகா என்னடா தொலைச்ச?
பூனை குறுக்க வந்துருச்சு. லாலாக்கு டோல் டப்பிமா கணக்கு மறையிருக்கிற கைய பாரமா
கண்ணே இல்லாம விளக்கு எரியுமா கண்ணே கண்ணம்மா ஓ மறையில் இருக்கிற கைய பாரம்மா. கப்சா பாரு கப்சா அப்ச கல்லு மாலியா ஆத்து பக்கம் வாரியா
தொட்டாக்கா போ முடியுமா கிட்ட வந்தாக்கா பூவை போல கசக்கி பாக்குறா.
லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கண்ணம்மா ஓ மறையில் இருக்கிற கைய பாரம்மா.
நான் கூட மாத்திரை விட மாட்டேக்கும் பக்கவாதம் மாதிரி இழுத்துருச்சேன்னு பார்த்தேன்.
ஏங்க உங்களுக்கு வாதம் வந்தவன கையெடுத்து கொண்டு அங்க வச்சாரு, வாதம் நின்னுட்டு எப்படிங்க?
கம்பியை பிடிச்சா எல்லாம் விட்டுருமா.
எந்த கம்பி?
ராணாட்டா முறுக்கு கம்பி.
ஏங்க
இந்தியாவுக்கு சிக்ஸ் அடிச்சு விட்டாங்க போற.
ஏய் நீ ஏன்
ஏபிசிடி கொப்பேந்தாடி பாவாடி வராட்ட பொடி.
பிசிடி கொப்பேந்தாடி.
உன் கிட்டிய கடிக்க பாக்குறேன். பனைமரத்துல ஏற முடியல, சின்ன பணங்குட்டியா இருக்கனால கிட்டிய.
என்னைய அவரே செஞ்சுட்டு இருக்காரு, நீ பார்த்துக்கிட்டு இருக்க.
அவன் வந்து எங்க அண்ணன், அண்ணன் வந்து அப்பாவுக்கு சமம்.
அண்ணனா?
அதனால அவன் என்ன செஞ்சாலும் கட். ஏய் நீ என்னடி
ஏய் கிட்ட போமா, போ
என்னையா இந்த மாதிரியா நான் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சு வச்சுக்கவே.
ப்ளீஸ் வாங்க.
போமா, ஏய் போ கிட்ட போ,
இவர் என்ன இவர்
அதே ரைடுக்கு ஆள் வச்சிருப்பேன், சும்மா கிடையாது.
இதுக்கு தான் இந்த ஆளா?
அண்ணே
ஏய் போ போமா,
நினச்சேன்
எங்கயா?
ஏய் முன்ன போ.
ஏய், காசு தர மாட்டேன், சம்பளம் தர மாட்டேன்.
எனக்கு எப்பயும் சொல்ல கொடுத்துருவாருயா.
எனக்கு சம்பளம் தர மாட்டேன்மா. ஏ போம்மா, ஐயோ நீ கிட்டத்துல போனா எனக்கு சம்பளம் தர மாட்டேன், போம்மா.
ஏய் கெஞ்சி அனுப்பி
ஏ ஐயோ, உன் காலோட கும்பிட்டுமா.
எங்கயா போகணும்?
உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமான் கூட ஒரு கும்பிடு. போ.
பத்தாதுங்க, கெஞ்சுறது பத்தாதுங்க. ஆ
அண்ணே உரி உரி சொல்லுனே வந்துடுறான் மாடு.
ஒரு ஒரு காலம் மாட்டான்னு சொல்லுவாங்க.
அதை எங்கிட்ட பசுமாட்டை அணைச்சி வச்சு விடு.
பன்மாட்டை அடைச்சு விடட்டா? ஓ ஏ போம்மா,
போகணுமா? ஐயே, விட்டா அழுதுருவோம் போல் இருக்க.
நான் கொண்டே பிடிச்சி தள்ளி விடுறேன்.
நீ பொத்து எனக்கு தெரியும்.
போயிட்டல போயா.
உனக்கு எனக்கு ஹைட்டு பத்தலைன்னா ஒரு டைட்டு ஏற்றிக்கிறோம்.
சங்க கடை வச்சிருக்கோமா?
ஒத்துரா நான் பண்ணும்போது ஏன்டா வர்ற? உன் வேலையை தான் அதை பாரு மிஸ்டர். உள்வாங்கி முண்டை. ஏய் நீங்க வா, நீ வா மேடம், இது ரொமான்ஸ் டைம், அவ்வளோதான்.
ஏங்க இவரை போச்சுன்னா எனக்கு வரும்.
அவருக்கு நேற்று தொடையில அரிப்பூச்சி விழுந்துருச்சு, அது அரிக்கும் போல நம்மள.
ஏ உனக்கு வரும்னு பொய் சொல்லாதம்மா.
அட போங்க.
எதுமா உனக்கு வருமா?
நான் உன்னை தொடம்போது அந்த
நெறிஞ்ச முள்ளா குத்துதான்.
காதலுக்கு கண் இல்லை.
ஆமா, கண்ணு இல்ல அப்புறம் வாய் இல்லைன்னுவீங்கடா.
உன்னை வீட்டுக்கு பார்க்க வரும்போது உங்க அம்மா இல்லை.
ஆமா, அவங்க அம்மா இருந்திருந்தா விளக்க மாத்த எடுத்து கூட்டிட்டு உட்கார வச்சிருக்கோம்.
ஆமாங்க.
நான் ரொமான்ஸு, இது லவ் டைம். உங்கள் பர்ஃபார்மன்ஸுக்கு இங்கே வேலை கிடையாது. அரைஞ்சன்னா எத்து பல்லு உடஞ்சுவோம். பொத்திக்கிட்டு இருக்கணும். எப்படி இருக்கணும்? Sorry, wrong number. இன்னும் நீ திருந்தலையா ப்ரோ? நீங்கள் வாங்க.
ஏங்க
சுடுகாட்டில் இருக்க சாம்பல் ஊரா உன் மேனிக்கு பூசை அள்ளிட்டு வருவேன் ஒரு மணிக்கு.
ஐயோ எதுக்குங்க? ஏன் எதுக்கு இவர் எதுக்கு தான் சிரிக்கிறான்னு தெரியலையே.
காசு கொடுத்து வாங்கி கொடுக்க முடியாத வரைக்கும் முடிஞ்சா சாம்பலை போய் அள்ளி தர முடியாடா. ஓஞ்சி அடைஞ்சு விட்டா ஏதாவது பொண்ணை பார்த்தா அதை வாய் தரேன் இதை வாய் தரேன்னு சொல்றேன். ஆ, சிவனோட பண்றியோ
ஏங்க காதலுக்கு கண்ணு இல்லைங்கிறீங்க, இப்பதான் உங்களுக்கு கண்ணு இல்லைன்னா எப்படிங்க செய்வீங்க?
அது வேற அர்த்தம்.
தடவிக்கிட்டே செஞ்சிருவேன்.
ஏன்டா நான் என்ன ஊக்கா கீழே விழுந்துருச்சு தடவை எடுக்க இருட்டில். உன் முடிக்கு நான் சாம்பா இருப்பேன்,
ஆமா, நான் நிறையா இருப்பேன்.
நான் தண்ணியா இருப்பேன்.
போட்டு தேய்க்கும் போது நான் நிறையா தள்ளிடுவேன்.
உன் இடுப்புல குத்துற கேர்ப்புன்னா இருப்பேன்.
ஐயோ என்னையா பண்ணிட்டு இருக்க?
இருமா, இப்போதான் உன்னை மாதிரி பொம்பளை ரொம்ப நாளைக்கு அமைய மாட்டேங்குது. இரு, மற்ற டான்ஸ் படிச்ச போது நீ ஒரு ஆள் நல்லா புழுக்கு புழுக்குன்னு இருப்ப. நான் விடவே மாட்டேன் மருதமணி. இன்னைக்கு
நீனே விட மாட்டேன்னு எனக்கு தெரியுமே. நீ என்னைக்கு விட்டுருக்க? நீ எப்பயுமே விட மாட்ட.
நாடக உலகத்தில் நம்ம சென்டில்றா அண்ணே. அதனால கண்ணே, உன் பேர் என்னடா?
ஏங்க இந்த லவ் எட்டி இந்த லவ் எட்டி நின்று பண்ண மாட்டீங்களா?
பேரை சொல்லு.
இவரை முதல்ல இவர்
ஏ பாத்தியா பின்னாடி ஓடி பலாய அடிக்கிறேன் பாரு.
இவர் அனுப்புனதான் லவ் பண்ணுவேன்.
அவன் தாம்மா நான் இல்லாத வட்டம் உனக்கு எல்லாமே அவன் தான்.
அப்படியா?
அவர் எங்கேயாவது ஊருக்கு போயிட்டாருன்னா நான் தான் உனக்கு தேவைப்படும்.
தேவைப்படுமா? அப்ப உனக்கு உனக்கு வில்லங்கமா இருக்காரியா?
சாமான் வச்சு வாங்கி போடணும்ல உனக்கு.
உங்க பேர் என்ன?
எங்க என் பேரை கேக்குறீங்களா?
ஆ
என் பேர் காட்டாணிங்க.
காட்டுராஜா, என் பேர் குத்துராஜா.
ஆமா.
என் பேர் மாற்றாஸ்.
மாட்டுறது பெருசா கொத்துறது பெருசா?
ஏங்க உங்க பேர
வெட்டிக்கார பேர் என்ன?
என் பேரு கிழிஞ்ச ராசா.
உன் பேல தான் தடி தாண்ட வரான். உன் பேர் என்ன தெரியுமா? உன் பேர் தான் வர்றாள்.
விரால்.
நழுவிக்கிட்டே போயிரு. அந்த அவன் இருக்கான் பாரு, அவன் தான் லூப்பு.
என்ன பேரு? லுக்.
அதனால I love you.
எங்க I love யூங்கிறீங்களா? அப்படின்னா என்னங்க?
உன்னைய நான் மனசார காதல பண்றேன்.
அவர் காலில் வந்து நான் உன் மூக்குல வருவேன்.
மூக்கல பண்ண வேண்டாயா?
தும்மல் வரும் வேணாம். அந்த கம்மாக்கர ஏ உள்ள கம்மாக்கர அழகு மையான புறம் கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டு கம போரி எனி சின்னாத்தா. அடி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டு கம போரி எனி சின்னாத்தா. சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா ஓம்பிட்டு சொத்தழிஞ்சு போய் ரொம்மா பொண்ணாத்தா. அந்த கம்மாக்கர புள்ளத்தி விழா குளங்கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டு கம போரி எனி சின்னாத்தா. ஏய் ஆத்தாப்பேன் கள்ளி சரி ஆத்தாப்பேன் சொன்னதை நான் கேட்கல, கீழே பத்திர கணித்து சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல
அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓம்பிட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறி நீ சின்னாத்தா. ஏய் சாதிசனம் நம்ம ஒரு சாதிசனம் எல்லாம் என்ன ஏசுது, என்ன சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது பேசுது.
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது இன்று ஒன்னாலதான் நல்லா ஆகி போனது. அந்த கம்மாக்கர கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி என்னை சின்னாத்தா. ஏ கணித்து வாங்கி வச்ச தாலி ஒன்னும் வாங்குது, அந்த அழகு மலையான் வாசலில தினையேங்குது.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த அழகு மலையா காலடியில் தினமேங்குது.
கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது, நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகுது. அந்த கம்மாக்கரை அழகு மெய்யான உரம் கீழே பசல டேய், அந்த கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்னை கண்டுக்காம போறி என்னை சின்னாத்தா. இங்க வாங்க ப்ரோ, நான் இங்க முக்கிட்டு பாட்டு பாடுறேன், நீ முக்குற வேலைக்கு என்னடா பண்ணிட்டு இருக்க?
அவங்க எங்கேயோ போற மாதிரி இருந்துச்சு, அதை கட்டி பிடிச்சிட்டு விடாம கட்டி பிடிச்சிட்டேன்.
அவங்க போற மாதிரி இருந்துச்சு கட்டி பிடிச்சி இவன் என்னடா அவுட்ரா போகுதே. ஆமா, நீ உன் காதலை சொல்லு.
ஏங்க உங்களை பண்ணட்டுமா அவரை பண்ணட்டுமா?
இல்ல அவரை தானே.
ஏன் அந்த ஏன் வேன் டிரைவரை போய் பண்ணிட்டு வாவேன்?
நீங்க பாடுனது பூரா நீங்க, பண்ணுனது பூரா அவரு.
விடுமா, என்னோட ஜெராக்ஸ் தான் அவன்.
அதனால சந்தேகம் யார பண்றது?
ஒரிஜினல் இங்கே இருக்கும், ஜெராக்ஸ் தான் எங்கேயும் யூஸ் பண்ணுவேன். என்ன ப்ரோ?
அப்படி இருக்கிறல உங்களை லவ் பண்ணலாம்னு நானும் ஆசைப்படுறேங்க. செஞ்சா உங்களை தான் செய்யணும், பண்ணுனா உங்களை தான் பண்ணணும். என்னது கொலை? ஆமா.
சொல்றா தங்கம்.
எப்ப ஐயோ
ஐயோ வந்து வாங்குறானே மோன்.
நீ நீ மூடியா உக்காரியா பேசாம.
ஐயோ தீமானத்தை அவங்க வாங்கிடுவாங்களே.
அப்படிங்கிறதுல உங்களை எப்படி எல்லாம் லவ் பண்றது தெரியுமா? மச்சான் மச்சான் ஆசை மச்சான் எப்பத்தான் வருவீக உள்ளம் ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக.
உசிறு வாழுது
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே அந்த அழகு சேல உண்மையில தானே மச்சானே. ஏ மச்சான் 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 அந்த அழகு சேல உண்மையில தானே சமச்சானே.
ஆசை வச்சானே,
நான் பூ முடிச்சே பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கட்டில் போட்டு காத்திருந்தேன் உறவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீக உள்ளோ எங்கு அந்த ஒரு
எப்பதான் எப்பதான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, உசிறு வாழுது
எப்பத்தான்
உள்ளோ ஏங்குது,
அந்த ஒரு நொடிக்காக உசிறு.
உசிறு வாழுது.
மச்சான் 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 ஆசை மச்சானே அந்த அழகு சேல உண்மையில தானே மச்சானே.
உனக்காக காத்திருந்தே வெகு நேரமாம், நான் தூக்கி நாளாச்சி பல காலந்தான். அத்த பொண்ணு மாமா மகே முறை சேரத்தாம், முத்தவுங்க ஆசையெல்லாம் நிறைவேறத்தாம். என் உடலு உசுருமா ஒட்டி வந்த மாமனே, நீ தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு ராமனே.
மாமனே
ஒரு சித்திர மாதத்தில் முத்திரை பதத்தில் நித்திரை போக்கத்தான். எப்பத்தான் எப்பத்தான் வருவி
எப்பதான் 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 வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
மச்சான் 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 ஆசை மச்சானே, அந்த அழகு சேல உண்மையில தானே சமச்சானே.
சிரிக்காதே முண்டை, ஈர முண்டை, நீ நாடகத்துக்கு வந்தியா நாடகம் பார்க்க வந்தியா அப்படின்னு அவங்க கேட்கக்கூடாது.
யோ இந்தையா, என்ன பேசிட்டு இருக்க நீ? என்ன பேசிட்டு இருக்க நீ?
கண்ணே இங்கே வா. புதுசாக இன்னைக்கு தான் அந்த மாட்டை நான் பத்துறேன். ரேஸில் ஒழுங்கா ஓடுது. ஏ ஏன் ஓத்த அடிக்கிறாடா அவ. ஏ அப்போ நான் நான் கம்பு கூட்டை பிடிச்சி இது பண்ணுவேன். அப்புறம் பாத்தியா என்னை அடித்தவனே சத்தத்தை பாத்தியா? சும்மா கிடையாது. மிரளுது பாரு, சிவகங்கை மாவட்டமே அதிருது வா, அதிருது. பொன்னா பொருளோ போற்றமே அதுக்கு போர்க்கள வந்தா அமர்ந்தமரு ஒருவன் ஒருவன் முதலாளி உலகில். இவன் காலி பயலா இருப்பேன் போலடா. நான் உதட்ட காக்கிறேன், கப்பலிங்க நக்கிறியாடா என்னடா?
கப்பலிங்க நக்கிறதுக்கு எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கேன்னா
ப்ரோ உங்களை ஏற்கனவே பார்த்துருக்கேன், டீ வைக்கிறவங்கள. டேய் டீ அவன் இந்த சுகர் வந்த ஆளுக்கு சால்ட்டு போட்டு கொடுக்குறதுக்காக எங்கே வச்சிருக்கேன் பாரு கப்பை. அதில் நீர் வடிஞ்சு குடிக்கிற ஆள் தலை வெட்டிட்டு உதவி வாடா. என்னடா பண்ற?
வேற இடத்துல கப்பு வைக்கிறதுக்கு இடம் இல்லை ப்ரோ.
அந்த புள்ள நண்டு பொந்துக்குள்ள வை.
நண்டு பந்து புது பந்தா பழைய பந்தா? புது பந்துனா லவகனு கையை விடலாம், பழைய பந்துனா வெறும் போட்டுருக்கோம்.
இது யார் அது? இது இது யார் இடையில?
இதே என் வீட்டில் வளர்க்குற சிப்பிப்பாறை நாய். சிப்பிப்பாறை நாய் வெள்ளலி அப்படி கடிக்கும்.
ஆ ஆ கையில என்னமோ.
ஏய் வெள்ளலி.